தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.
வழங்கும் என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க. தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். பல உடல்நல பயன்களை கொண்டுள்ள எளிய மூலப்பொருள்தான் பூண்டு. பூண்டு இல்லாமல் உணவுகள் முழுமையடையாது. மிகவும் திடமானதாகவும் கசப்பு தன்மையுடனும் இருந்தாலும் கூட அது சேர்க்கப்படும் உணவில் அதீத சுவை, மணம் கூடுகிறது. அதே போல அதன் மருத்துவ குணங்களை பற்றி குறிப்பிடாமல் பூண்டை பற்றிய விளக்கம் நிறைவு பெறாது என்றுதான் சொல்ல வேண்டும். நினைவுக்கு எட்டாத காலம் முதல் பலவிதமான நோய்கள் மற்றும் மருத்துவ நிலைகளை தடுக்கவும் அதற்கு சிகிச்சை அளிக்கவும் இந்த அதிசய மூலிகையான பூண்டை மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. எனவே பூண்டை சாப்பிடுவதால் கிடைக்கின்ற நன்மைகள் தான் என்ன, அதை பற்றியே இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் உங்களுக்கு சொல்ல போகின்றோம். பாக்டீரியா எதிர்ப்பி மற்றும் நச்சுயிர் எதிர்ப்பி. பாக்டீரியா எதிர்ப்பி மற்றும் நச்சுயிர் எதிர்ப்பி குணங்களுக்காக நன்கு அறியப்படுவதுதான் பூண்டு. பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சை, ஈஸ்ட் மற்றும் புழு தொற்றுக்களை கட்டுப்படுத்த இது உதவுகிறது. ஈகாலி, சல்மோனெல்லா, ஆன்டெரிட்டிஸ் போன்ற பாக்டீரியாக்களை கொல்வதன் மூலமாக உணவு நச்சுக்களை தடுப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த அற்புதமான மூலிகை பூண்டு. சரும தொற்றுகளுக்கு சிகிச்சை அளிக்க பூண்டு உதவி செய்கிறதாம். பூஞ்சையால் ஏற்படக்கூடிய படர்தாமரை மற்றும் பாதப்படை போன்ற சரும தொற்றுக்களை குணப்படுத்த பூண்டில் உள்ள அஜோன் என்ற ரசாயனம் பெரிதும் உதவுகிறது. இரத்தத்தை சன்னமாக்குதல். பூண்டில் உள்ள அஜோன் என்ற ரசாயனத்தில் இரத்தத்தை உறைதல் எதிர்ப்பி குணங்கள் இருப்பதால் உடலில் இரத்த கட்டிகள் உருவாக்காமல் தடுக்கிறது. இதனால் அறுவை சிகிச்சைக்கு பின் இரத்த கசிவு அதிகரிப்பதற்கான இடர்பாடுகள் கூட அதிகம். இரத்த கொதிப்பையும் குறைக்கிறது பூண்டு. ஏஞ்சியோடென்சின் என்ற புரதம் நமது இரத்த குழாய்களை சுருங்க வைக்கிறது. இதனால் இரத்த கொதிப்பு அதிகரிக்கிறது. பூண்டில் உள்ள எல்லிசின் ஏஞ்சியோடென்சின் இரண்டுவின் நடவடிக்கைகளை தடுக்கிறது. இதனால் இரத்த கொதிப்பை குறைக்கிறது. பூண்டில் உள்ள பாலிசல்பைட்ஸ் சிவப்பு இரத்த அணுக்களால் ஹைட்ரஜன் சல்பைட் என்ற வாயுவாக மாற்றப்படுகிறது. நம்முடைய இரத்த குழாய்களை ஹைட்ரஜன் சல்பைட் விரிவாக்குவதால் இரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் வைக்க இந்த பூண்டு உதவி செய்கிறது.
இதயத்தை பாதுகாக்கிறது. நெஞ்சுவலி மற்றும் தமனி தடிப்பு போன்ற இதய குழலிய பிரச்சனைகளிலிருந்து நம்முடைய இதயத்தை பூண்டு பாதுகாக்கிறது. இதில் உள்ள இதய பாதுகாப்பு குணத்திற்கு பல காரணங்கள் அடங்கியிருக்கிறது. வயது ஏற ஏற விரிவடையும் திறன் தமனிகள் இழக்கத் தொடங்கும். இதனை குறைக்க பூண்டு உதவுகிறது. மேலும் ஆக்சிஜன் இயக்க உறுப்புகளால் ஏற்படும் பாதிப்புகளில் இருந்து இதயத்தை காக்குகிறது. பூண்டில் உள்ள சல்பர் கலந்த பொருட்கள் இரத்த குழாயில் அடைப்பு ஏற்படாமல் தடுக்கிறது. மேலும் தமனி தடிப்பு வளர்ச்சியையும் மெதுவாக்குகிறது. அஜானின் இரத்த உறைதல் எதிர்ப்பு குணங்களால் இதயத்திற்குள் இரத்த கட்டிகள் உருவாமல் தடுக்கவும் உதவி செய்கிறது. கொலஸ்ட்ராலையும் குறைக்கிறது அற்புத மூலிகை பூண்டு. நம்முடைய இரத்த ட்ரைகிளிசரைடுகள் மற்றும் மொத்த கொலஸ்ட்ராலை குறைக்கும் தன்மையையும் தமனி பிளாக் உருவாக்கத்தை குறைக்கும் தன்மையையும் பூண்டில் அதிகமாகவே இருக்கிறது. எனவே கொலஸ்ட்ரால் குறைக்க வேண்டும் என்று சொன்னால் கூட பூண்டை உணவில் அதிகமாக சேர்த்துக் கொள்ள வேண்டும். அலர்ஜிகளை எதிர்க்கும். பூண்டில் அலர்ஜி எதிர்ப்பு குணங்களும் அடங்கியிருக்கிறது. இதனால் நம்முடைய உடல் அலர்ஜிகளை எதிர்த்து போராட இது உதவி செய்கிறது. டயாலில் சல்பைட் மற்றும் தியாக்ரமோனான் ஆகியவை பூண்டில் இருப்பதால் இதற்கு கீழ்வாத எதிர்ப்பு குணங்களும் இருக்கிறது. அலர்ஜியால் ஏற்படும் அலர்ஜியை, அதாவது ஒவ்வாமை, நாசி அலர்ஜி போன்றவைகள் குணப்படுத்த பூண்டு உதவி செய்கிறது. பச்சையாக பூண்டை ஜூஸாக்கி பருகினால் படை மற்றும் மூட்டை பூச்சி கடியினால் ஏற்படும் அரிப்பை உடனடியாக நிறுத்திவிடும். எனவே இந்த அரிப்புகளை அத்தோடு இந்த படைகளை நீக்கிவிட வேண்டும், உடனடியாக நீக்கிவிட வேண்டும் என்று சொன்னாலும் பூண்டை நீங்கள் ஜூஸாக்கி பருகிவிட வேண்டும். சுவாச பிரச்சனைகளுக்கான தீர்வு. பூண்டை தினசரி பயன்படுத்தி வந்தால் சளி ஏற்படும் எண்ணிக்கைகள் குறைந்து விடுகிறது. அதில் உள்ள பாக்டீரியா எதிர்ப்பு குணங்கள் தொண்டை எரிச்சல்களை குணப்படுத்த உதவுகிறது. மேற்கு பகுதி சுவாச பாதை தொற்றுக்களின் தீவிரத்தை குறைக்க பூண்டு உதவி செய்கிறது. ஆஸ்துமா, சுவாசிப்பதில் சிரமம் போன்ற நுரையீரல் கோளாறுகளுக்கும் இது பயனளிக்கிறது. அதனால் கண்டிப்பாக இது ஒரு விலை மதிப்பற்ற மருந்துதான். இதன் சளி நீக்கம் திறனால் தீவிர மூச்சுக்குழாய் அழற்சியும் குறையத் தொடங்குகிறது. சர்க்கரை நோய். பூண்டால் இன்சுலின் சுரத்தல் அதிகரிக்கிறது. இதனால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை சீராக வைத்திருப்பதால் சர்க்கரை நோயாளிகளுக்கும் இது உதவிவிடும். மருக்கள் மற்றும் காலாணிகள். மருக்கள் மற்றும் காலாணிகள் எதிராக சிறப்பாக செயல்படும் இந்த பூண்டு. கொழுப்பை கரைக்கும் பூண்டு சாற்றை காலாணிகள் மற்றும் கையில் இருக்கும் மருக்களின் மீது தடவினால் நல்ல பலன் அளிக்கும்.
புற்றுநோயை தடுக்கிறதாம். தினமும் பூண்டை உட்கொண்டு வந்தால் பல வகையான புற்றுநோய் ஏற்படும் இடர்பாடு குறைகிறதாம். பூண்டில் அல்லில் சல்பைட் என்ற பொருள் இருப்பதால் தான் புற்றுநோய் எதிர்ப்பியாக இது செயல்படுகிறது. பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் அதிகரிப்பதற்கான காரணமாக இருப்பது P H I P என்ற ஒரு வகை ஹெட்ரோசைக்ளின் அமைன். பூண்டில் உள்ள டயலில் சல்பைட் தான் P H I P கார்சினோஜென்ஸாக மாற்றுகிறது. எனவே புற்றுநோயை தடுக்கும் வல்லமையும் இந்த பூண்டுக்கு இருக்கிறது. இரும்பு மெட்டாபாலிசத்தை மேம்படுத்துதல். இரும்பு சத்தை உறிஞ்சவும் வெளியேற்றவும் இது உதவுகிறது. பெர்ரோபாட்டின் என்ற புரதம் தான் இது. பூண்டில் உள்ள டயாலில் சல்பைட் பெர்ரோபோட்டின் உற்பத்தியை அதிகரிக்க செய்யும். இதனால் இரும்பு மெட்டாபாலிசம் மேம்படும். உணர்வுகளை கிளறிவிடும். இரத்தத்தின் சுற்றோட்டத்தை அதிகரிக்கும் திறன் பூண்டில் உள்ளதால் அதில் பாலுணர்வை தூண்டும் குணமும் அடங்கியிருக்கிறது. பல்வலிகள். நசுக்கிய பூண்டு மற்றும் கிராம்பை நேரடியாக பாதிக்கப்பட்ட பற்களில் போடுங்கள். இதில் பாக்டீரியா எதிர்ப்பி மற்றும் வலி நிவாரணி குணங்கள் அடங்கியுள்ளதால் பல்வலிக்கு நிவாரணம் அளிக்க இது உதவி செய்கிறது. ஆனால் இது ஈறுகளில் எரிச்சலை உண்டாக்கும் என்பதையும் மறந்துவிட வேண்டாம். உடல் எடையை குறைத்தல். உடல் பருமன் என்பது நீண்டகால குறைந்த தர அழற்சி என பல ஆராய்ச்சியாளர்கள் நம்புகின்றார்கள். சமீபத்திய ஆராய்ச்சியொன்றில் பூண்டு உடலில் உள்ள கொழுப்பு அணுக்களின் உருவாக்கத்தை சீர்படுத்த உதவி செய்கிறது என்று சொல்லப்படுகிறது. எனவே பூண்டின் மூலமாக கூட உடல் எடையை குறைக்க முடியும். இப்படி அற்புத மூலிகையாக திகழ்கின்ற பூண்டு அன்றாடம் நம்முடைய உணவில் சேர்த்துக் கொள்வதன் மூலம் கிடைக்கின்ற நன்மைகளோ அதிகம். இதுவரைக்கும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் நாம் சொன்ன விடயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம் மற்றுமோர் நிகழ்ச்சியில்.
தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan twenty four dot com.